துரு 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 துருன்னு இருக்கிற ஒரு அமைப்பு. நல்லா படிப்பாங்க, பர படிப்பாங்க. அதாவது காம்படிஷன், காம்படிட்டிவ் மைண்ட் செட்டோட படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மிதுன மிருகசீரிஷம்க்கு அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அலைன்ஸே பார்க்குறாங்க, இல்லை யாராவது லவ்வே பண்றீங்க. mithunam திருவாதிரை அப்படின்னு பார்க்குறப்போ நான் ரொம்ப அட்மையர் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் mithunam திருவாதிரைக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் செட் ஆகுங்கிற மாதிரி அமைப்பு ஆயிடும். கிட்டத்தட்ட தவம் இருந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு தான் mithunam திருவாதிரைக்கெல்லாம் இருக்கும். மிதுனத்துக்கு யூட்ரஸ் இஷ்யூஸ் வரும், டயபெட்டிக்ஸ் டச் பண்ணும், ஓவர் வெயிட் போடுறப்போ கவனிச்சுக்கணும், மூட்டு வலி வரும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இவங்க இதுல பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை குணநலன்கள் எப்படி இருக்கும்?
இப்போ மிதுன ராசி எடுத்துக்கிட்டால் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரங்கள் வருது இல்லையா? இப்போ மிருகசீரிஷம் mithunam அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா துரு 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 துருன்னு இருக்கிற ஒரு அமைப்பு. நல்லா படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. ரொம்ப அதாவது காம்படிஷன், காம்படிட்டிவ் மைண்ட் செட்டோட படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. டு the fullest படிக்கிறது. இப்போ வீட்டில் வந்து mithunam மிருகசீரிஷம் பசங்க வீட்டில் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா துணிஞ்சு அவங்க மேலே நீங்கள் வந்து படிப்பு ரிலேட்டடாக அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா அதோட இன்வெஸ்ட்மெண்ட் பன்மடங்கு ரிட்டர்ன் பேக் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கெரியர் ஓரியன்டாக இருப்பாங்க. இவங்க நல்ல ஒரு ஒரு ஆண்டர்ப்ரானர்ஷிப் இவங்கள்ட்ட நல்லாயிருக்கும். ஒர்க்கஹாலிக், கிட்டத்தட்ட இவங்க ஒரு ஒர்க்கஹாலிக், ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க mithunam மிருகசீரிஷம் அப்படின்னு வரப்போ. கம்மிங் டு ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரப்போ மிருகசீரிஷம்க்கு எப்படி இருக்கும்னா, பொறுமை கொஞ்சம் மிஸ் ஆகும், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் லைஃப் பார்ட்னர்கிட்ட. டக்கு டக்குன்னு டிப்ரெஷன் போயிடுவாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாவும் இருப்பாங்க தான், பட் ஸ்டில் மனசுக்குள்ளே வந்து டீப் இன்சைட் பெயினுங்கிறது mithunam மிருகசீரிஷம்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும். mithunam மிருகசீரிஷம்க்கு அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அலைன்ஸே பார்க்குறாங்க, இல்லை யாராவது லவ்வே பண்ணுறீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா கொஞ்சம் செட்பேக் ஆகி திங்க் பண்ணணும். ஏன்னா மைண்ட் ரொம்ப இம்பல்சிவ் டெசிஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும் மிருகசீரிஷம்க்கு வந்து. ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது வேணும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் போய் கஷ்டப்படுறது, அனுபவிக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு லேயர்ஸ் இருக்குது ஒவ்வொரு மனிதர்களுக்கும். இவங்க ஒரு லேயர் பார்த்துட்டு போயிடுவாங்க. அது எப்பவுமே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாறும் அப்படிங்கிறப்போ ஹர்ட் ஆவாங்க, மைண்டு டைவர்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ மிருகசீரிஷம் வந்து பெரும்பாலும் செகண்ட் மேரேஜ்னு போகிறதுக்கு ரீசனும் இதுவாக இருக்கும், அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மிஸ் ஆகி போகிறப்போ. அதே மாதிரி இவங்களுக்கு பெண்களாக இருக்காங்க அப்படின்னா மைக்ரேன் இஷ்யூஸ் இருக்கும், யூட்ரஸ் இஷ்யூஸ் இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சளி பிடிக்காம பார்த்துக்கணும் மிருகசீரிஷம். ஏன்னா இவங்களுடைய ட்ராபேக்கே இந்த சைனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செட்பேக் பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, ஃபுட் கண்ட்ரோல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிதுன மிருகசீரிஷம் பார்த்துக்கணும்.
இதே ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த மிருக சீரிஷத்துக்கும் இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம், ரிஷபத்தில் இருக்க மிருகசீரிஷம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மூக்குறிஞ்சிட்டே இருக்கிறவங்க நம்ம நிறைய பேர் பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கோல்டு ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். ஃபுட்டு ரிஷபம் பொறுத்த வரைக்கும் இப்போ சில பேர் சொல்லுவாங்க I'm not a ஃபுட்டின்லாம் போடுவாங்க ரிஷபம். நான் வந்து ஜென்ரலாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ரிஷபம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அட்ராக்டாக இருந்துருவாங்க. ஒன்று தூக்கமாக இருக்கும், இல்லை சாப்பாடாக இருக்கும், இல்லை ஒர்க்காக இருக்கும். அந்த மாதிரி ஃபுட்டிஸ் நிறையா இருப்பாங்க ரிஷபம். வயிற்றுல தான் ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு ப்ராப்ளம் வரும்.
ம் ம் ம்.
நோய்ங்கிறது வயிற்றுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஆர்கனாக டச் பண்ணும். ஸோ இவங்களுக்கு வந்து டச் பண்ணுறப்போ சைனஸ் ஓரியன்டாக ரிஷபம் டச் பண்ணிடும் மிருகசீஷமாக இருக்காங்க அப்படின்னா. ஸோ இங்கே மிதுன மிருகசீஷமுக்கும் இதே சைனஸ் இஷ்யூஸ் இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடுறதை விட கொஞ்சம் மெடிக்கல் கேர் எடுத்துக்கிறது நல்லது மிதுனம் மிருகசீஷம்.
நல்லது. ஓகே, அடுத்தது திருவாதிரை, ராகுடைய நட்சத்திரம்.
mithunam திருவாதிரை அப்படின்னு பார்க்குறப்போ நான் ரொம்ப அட்மையர் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். இவங்க எப்படின்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸுங்கிறது mithunam திருவாதிரை. இவங்களும் ரெண்டு கேட்டகரியில் வருவாங்க. மேல் அண்ட் ஃபீமேல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மேல் ஒரு ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் mithunam திருவாதிரைனா அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே.
டக்குன்னு தப்பாக எடுத்துப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து என்னுடைய சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் இருங்க நான் அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் யார் தெரியுமா, நீ எப்படி என்ன இப்படி பேசுவ, அது இதுன்ட்டு ரொம்ப ஷார்ட் டெம்பர்டாக ஆக்சுவலாக அது எமோஷன் டச் ஆகி போய் பேசிட்டு போகிறது. நிறைய நட்புகளை வந்து இழக்கக்கூடிய அமைப்பும் மிது mithunam திருவாதிரை ஆண்கள் இதை செய்வாங்க. லைஃப் பார்ட்னர் mithunam திருவாதிரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். லைஃப் பார்ட்னர் இவங்க கிட்ட இருக்காங்கன்னா ஒரு ஒரு ஃபியர்லேயே இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். mithunam திருவாதிரை ஆண்கள் வரப்போ முதல் திருமணம், ஏன் இந்த முதல் திருமணம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலும் mithunam திருவாதிரை அப்படின்னாலே திருமணம்ங்கிற விஷயத்துல தான் அவங்களுக்கு பெரிய கொஷின் மார்க் வந்து நிற்கும். லைஃப் வைஸ் பார்த்தா Sports வைஸ் நல்லா இருக்கும், ஒர்க் வைஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி எல்லாம் பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும்.
ஓ.
பட் கல்யாணம் அப்படின்னு வரப்ப அவ்வளவு அனலைஸ் பண்ணி தான் mithunam திருவாதிரை கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கேரக்டர் இருக்க போறாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கும் அந்த லிசனிங் கெப்பாசிட்டி கம்மியா இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, டக்கு டக்குன்னு தப்பா எடுத்துக்கிறது, கை நீட்டிடுறது, அடிச்சிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மூர்க்கத்தனம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். பாசிட்டிவ் சைடு அப்படின்னு பார்க்குறப்போ வேகமாக ஓடிட்டே இருப்பாங்க, ஃபீல் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, டெவலப்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும். பட் விழுந்தெந்திரிச்சு ஓடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். திருவாதிரைக்கு சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, கோவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க அப்படிங்கிறது தான். இதே இது நம்ம ஃபீமேல் திருவாதிரை mithunam திருவாதிரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்களும் கல்யாணம் பண்றப்ப இவங்களும் வந்து நிறைய அனலைஸ் பண்ணுவாங்க.
ம் ம் பார்த்தோன்னா
பெரும்பாலும் mithunam திருவாதிரைக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் செட் ஆகுங்கிற மாதிரி அமைப்பு ஆயிடும். அதுவே ரொம்ப அனலைஸ் பண்ணி ஆக்சுவலாக கிட்டத்தட்ட தவம் இருந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு தான் mithunam திருவாதிரைக்கெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி மேரேஜஸ் வந்து இஷ்யூஸ் கொடுத்துரும். ஏன்னா இவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், இவங்களை வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்காக பார்க்கக்கூடிய பார்ட்னர் கிடச்சிடக்கூடாது. கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் plan A, plan B, plan சின்னு மூணு வச்சுட்டு பிளான் ஏ பிளான் பி வந்து நெகட்டிவாக யோசிச்சுட்டு பிளான் சியை பாசிட்டிவாக யோசிச்சுட்டு போங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படிங்கிறத விட எக்ஸ்பெக்ட் த நெகட்டிவ்னு போயிட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சு வாழ்ந்துட முடியும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். கெரியர்னு பார்த்தா சூப்பர் mithunam திருவாதிரை இவங்க வந்து ப்ரொஃபஷனல்ஸ், ஒர்க்கஹாலிக்ஸ் இவங்க.
ஸோ எஜுகேஷன் career-னு பார்க்கும்போது இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஸோ super. Personal life பர்சனல் லைஃப்னு வரப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
marriage லைஃப்ல மட்டும் பார்த்து முடிவுகள் எடுக்கணும், நல்லா இருக்கும். இந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அடுத்ததாக அதுலேயே புனர்பூசம் மூன்று பாதங்கள் உட்கார்ந்துருக்கு. ஸோ அதற்கான குணாதிசயம் எப்படி இருக்கும்?
இவங்க வந்து கிட்டத்தட்ட சேஃபர் ஜோன். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஒரு வார்னிங் கொடுக்குறோம். இப்போ புனர்பூசம் வரப்போ இவங்க வந்து ஓகே நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன், ஒரு மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் ஏதோ ஒன்று இழுத்து பிடிச்சி பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் வாழ்ந்துடுறேங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. கொஞ்சம் செட்பேக் பண்ணி திங்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து ட்ராவலிங் கொஞ்சம் கம்மியாக பண்ணுறவங்களா இருப்பாங்க. பிஸ்னஸ் ரீதியாக ட்ராவல், இப்போ ஒரு ஒர்க் சூஸ் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக வேலை ட்ராவலிங் ஜாப் தான் கிடைக்கும்.
ம் ம் ம்
நிறைய கண்ட்ரிஸ் போயிட்டு வர்றது, எப்படி இருந்தாலும் mithunam டச் பண்ணாலே ட்ராவலிங் அப்படிங்கிறது உண்டு. ஸோ mithunam புனர்பூசம் வரப்போ ரொம்ப யோசிக்க தேவையில்லை. அதாவது திருவாதிரை மாதிரி மிருகசீரிஷம் மாதிரி எனக்கு மேரேஜ் லைஃப் அமைஞ்சிருமா அப்படின்னா இல்லை.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து குழந்தைங்கள் இருப்பாங்க, யூட்ரஸ் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் பெருசாக எதுவும் வராது. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் எமோஷ்னலாக ட்ராபேக் செட்பேக் ஆகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸ்கின் இஷ்யூஸ் இவங்களுக்கு வரும்.
ஓகே.
இந்த தேமல் வர்றது, தோல் உரையிறது, ட்ரை ஸ்கின் வர்றது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அவங்க.
ஏன்னா mithunamனு எடுத்தோம்னா பொதுவாக நம்ம குணாதிசயம் சொல்லும்போது இதுலயே மாறி பிறந்திருக்கிற நட்சத்திரக்காரர்கள் இல்லையே, எனக்கு அந்த மாதிரி இல்லையேன்னு யோசிப்பாங்க. அதனால தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த நட்சத்திர வாரியாக கேட்குறோம்.
ம்
சரி, இவங்க இப்போ பார்ட்னர் செலக்ட் பண்றாங்க, அந்த பிஸ்னஸோ லைஃப் பார்ட்னரோ, எந்த ராசி நல்லா இருக்கும், பரவாயில்ல பொறுமையா இருந்து இவங்களை பார்த்துக்கோங்க, இந்த ராசி உங்களை நெருங்கி வரும் ஆனா கவனமா இருங்க அப்படின்னா யாரு?
mithunamக்கு வந்து மேஷம் செட் ஆகும், கன்னி செட் ஆகும். கன்னி ராசிக்காரங்க எவ்வளோ அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன் தாங்கிக்கிறேங்கிற மாதிரி அந்த பார்ட்னர் செட் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா mithunam ஹைலி சென்சிட்டிவ். கன்னி வந்து அந்த நேரத்துக்கு என்னதான் அவங்க கத்தி திட்டி பேசினாலும் அந்த பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்தாலும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல சரி ஓகேங்கிற மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு. பட் கன்னியை கண்ட்ரோலுக்கு வந்து மிதுனத்தால கொண்டு வர முடியும்.
மிதுனத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, அகெயின் நீங்கள் விருச்சகம் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ ஒரு மேல் ஒரு ஃபீமேலை கல்யாணம் பண்ணுறீங்கன்னா ஃபைன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்க வந்து உங்கள் ஃபாஸ்ட்டுக்கு வந்துடுவாங்க, வீட்டை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இதே இது ஒரு மேல் வராரு விருச்சகம், ஒரு ஃபீமேல் mithunam இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்க வராங்கன்னா அவருக்கு வந்து ஃபேண்டசிஸ் ஜாஸ்தியாக இருக்கும் மேல் விருச்சகத்துக்கு. இந்த mithunam என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபேண்டசிங்கிற வார்த்தைக்கு மயங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ப்ராக்டிக்கல் லைஃப்னு வரப்போ மிதுனத்துக்கும் விருச்சகத்துக்கும் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் பயங்கர டிஃப்ரென்ஸ் காட்டும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக ஓடுறவங்களா இருப்பாங்க. ஆனால் எதை நோக்கி ஓடுறோங்கிறது ஒன்று இருக்குது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ரெண்டு பேருமே ஆறுதல் சொல்லிக்க முடியாத ஒரு அமைப்பு. இவங்க டக்குன்னு ஒரு ஈகோன்னு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்துருச்சுன்னா லாங் கேப் ஆகிடும். ஸோ இது வைஸ் வர்ஸா விருச்சகம் மிது mithunam அப்படின்னு போகிறப்போ, தனுசு அப்படின்னு போகிறாங்க mithunam அப்படின்னா நல்லா இருக்கும், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். எப்படின்னா ரெண்டு பேருமே மெட்டீரியலிஸ்டிக்கான தாட்ஸ் இருக்கவங்களா அந்த மாதிரி இருக்கும். அதாவது வேலை, காலையில் நான் வேலைக்கு போயிட்டு நான் நைட்டு தாங்க வருவேன், என்னுடைய பார்ட்னரை நான் ஈவினிங் தான் சந்திப்பேன், நாங்கள் வந்து வீக்கெண்டு தான் இருப்போம் வீட்டில், ஃபைன், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு ஆள் வீட்டில் இருக்கீங்க, ஒரு ஆள் வேலைக்கு தான் போயிட்டு வருவாங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டிஃபர் ஆகிடும், கஷ்டமாயிடும்.
ஓகே. ம் ம் ம்
ஸோ மகரம் வேண்டாம், mithunam மகரம் வேண்டாம்.
ஓகே
ஏன்னா மகரம் வந்து கொஞ்சம் ஸ்லோ, mithunam வந்து எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணணும், பட்டு பட்டுன்னு பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க ஃபைன். லைஃப் பார்ட்னராக லாங் ரன் போகிறப்போ உள்ளூர ஒரு ஹர்ட்டிங் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கும்பம் நல்லது. ஆக்சுவலாக மகரம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா அடிச்சிடும், லாங் ரன்னாக போகிறப்ப அடிச்சிடும். அப்போ கும்பம்னு வரப்போ நல்லாயிருக்கும், மீனம் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஸோ இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ஒரு கடவுளை பிடிச்சிக்கலாம் லைஃப் டைம். ஏன்னா அது புதனுடைய வீடுன்னு சொல்கிறதுனால இந்த கடவுள் வந்து நீங்கள் எந்த மூணு நட்சத்திரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, பொதுவாக ராசியாக பார்க்கும்போது இந்த வழிபாடை வச்சுக்கோங்கன்னா என்ன கடவுள் ஃபாலோ பண்ணிக்கலாம்?
mithunam வந்து முருகர், பெருமாள், sivan. சிவனை எடுத்தோன்னே ஆக்சுவலாக மிதுனம்க்கு வந்து sivan ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த ரொம்ப sivan கிட்ட போய் அட்ராக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா ஃபேமிலியிலேருந்து டிட்டாச் ஆகிடுவாங்க. அதனால இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து காம்பினேஷனே எப்படி இருக்கணும்னா முருகர் sivan காம்பினேஷனாக இருக்கணும், அப்புறம் பெருமாள், பத்மாவதி தாயார், இந்த மாதிரி பேரா இருக்க தெய்வங்களை வந்து mithunam வந்து வழிபட்டுக்கிறது நல்லது. துர்கைங்கிறது பயங்கர பவர்ஃபுல் மிதுனத்துக்கு. ஸோ துர்கை வழிபாடு பண்ண பண்ண இவங்க அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கும் மிதுனத்துக்கு. அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெய்வங்கள் அவங்களுக்கு செட் ஆகும். உக்கிர தெய்வங்கள் நல்லா செட் ஆகும் மிதுனத்துக்கு.
உக்ர உக்ர தெய்வங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்? இவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு டிசீஸ்லாம் வரும், நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, முன்னாடியே வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற ஒரு மெடிக்கல் அட்டென்ஷன் எடுத்துக்கோங்கன்னா என்ன மாதிரி?
மிதுனத்துக்கு யூட்ரஸ் இஷ்யூஸ் வரும், டயபெட்டிக்ஸ் டச் பண்ணும், ஓவர் வெயிட் போடுறப்ப கவனிச்சுக்கணும், மூட்டு வலி வரும், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மூட்டிலேருந்து எல்லாமே டச் ஆகும். பேக் பெயின் கரெக்டாக அந்த ஒரு பாயிண்ட்ல வர மாதிரியே இருக்கும், பட் ஓடிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் இவங்க வந்து கொஞ்சம் நிதானமான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கனாலே ஹெல்த் நல்லாயிருக்கும் இவங்களுக்கு.
ஓகே, என்ன கலர்ஸ் இவங்க வந்து வச்சுக்கலாம் லைஃப் டைம்? இந்த கலர்ஸ் வச்சுக்கோங்க எப்போவுமே உங்களுக்கு ஒரு லக்கியாக இருக்கும் அப்படின்னா என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்?
mithunam பிளாக் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
பாக்கி எல்லா கலர்ஸும்
மற்ற மற்றபடி நல்ல பிரைட் கலர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு செட் ஆகும்.
செட் ஆகும்.